சுஜாதா கணினி துறையில் திறமையான பொறியாளர். அவளது கைகள் கீபோர்டில் மின்னல் வேகத்தில் நடனமாடும். ஆனால் அவள் மனதில் ஒரு பழைய நினைவின் சுழல் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. முகுந்த். சில வருடங்களுக்கு முன் அவள் முகுந்தை காதலித்தாள். அப்போது அவன் ஒரு சாதாரண ஊழியன், சொற்ப சம்பளம். சுஜாதாவிற்கு வசதியான வரன் வந்ததும் அந்த உறவை முடித்துக் கொண்டாள். முகுந்த் கோபத்தில் சுஜாதாவின் வீட்டிற்கு வந்து ரகளை செய்தான். உன்னை நிம்மதியாக வாழவிட மாட்டேன் என்று கர்ஜித்தான். சில மாதங்களில் சுஜாதாவிற்கு திருமணம் முடிந்து ஆஸ்திரேலியாவுக்கு வேலைக்காகச் சென்றாள். ஐந்து வருடம் ஆஸ்திரேலியா வேலைக்குப் பிறகு மீண்டும் சென்னையில் நல்ல சம்பளத்தில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தாள். வாழ்க்கை ஒரு வட்டம் போல இப்போது அவள் வேலை பார்க்கும் அதே நிறுவனத்திற்கு முகுந்த் உயர் அதிகாரியாக வந்திருந்தான். முதல் நாள் முகுந்த் நிறுவன ஊழியர்கள் இருபத்தி ஒன்பது பேருடன் ஒரு கூட்டத்தை நடத்தினார். கம்பெனியின் நிலை, எதிர்கால சவால்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தவன் திடீரென்று ஒரு கணம் அவன் பேச்சு தடைப்பட்டது. அவன் கண்கள் சுஜாதாவை கண்டுபிடித்துவிட்டன. அந்த நொடி சுஜாதாவின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. மறுநாள் மின்னஞ்சல் ஒன்று வந்தது. நிறுவனத்திலிருந்து இருபத்தி ஏழு பேர் பணிநீக்கம் செய்யப்படப் போவதாக இருந்தது. அதில் அந்த பட்டியலில் முதல் பெயர் சுஜாதாவுடையது. ஒரு மாதம்தான் நீ இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்க முடியும் என்று அந்த மின்னஞ்சல் கூறியது. சுஜாதாவிற்கு எல்லாம் புரிந்தது. முகுந்த் தனது வேலையை காட்டிவிட்டான். சுஜாதாவின் வீடு, கார் எல்லாமே இஎம்ஐயில் போய்க் கொண்டிருந்தது. வேலை போனால் எல்லாம் பறிபோய்விடும். ஏற்கனவே சுஜாதாவின் கணவர் வேலை இழந்து வேறு வேலை தேடிக் கொண்டிருந்தார். சுஜாதாவும் தீவிரமாக பல நிறுவனங்களுக்கு வேலைக்காக விண்ணப்பித்தாள். இருபது நாட்களில் ஒரு நிறுவனத்திலிருந்து நேர்காணல் அழைப்பு வந்தது. அதிர்ஷ்டவசமாக வேலையும் கிடைத்தது. தான் வேலை செய்யும் கடைசி நாளன்று முகுந்தின் அறைக்கு கோபமாக சென்றாள் சுஜாதா. தன்னை வேலையை விட்டு தூக்கியதால் ஏற்பட்ட ஆத்திரத்தை அவன் மேல் காட்டிவிட்டு அவனது பதிலுக்காக கூட காத்திருக்காமல் வேகமாக வெளியேறினாள். புதிய நிறுவனத்தில் வேலைக்குச் சேர்ந்து ஆறு மாதங்கள் கழிந்தன. ஒரு இரவு சுஜாதாவிற்கு தூக்கம் வரவில்லை. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதற்குக் காரணம் அன்று நடந்த ஒரு சம்பவம். சுஜாதா வேலை செய்யும் புதிய நிறுவனத்தின் எதிரே ஒரு காஃபி ஷாப் இருந்தது. சுஜாதா தன் டீம் நண்பர்களுடன் காஃபி குடித்துக் கொண்டிருந்தாள். அப்போது காஃபி ஷாப்புக்கு வெளியே சுஜாதா வேலை பார்க்கும் நிறுவனத்தின் உயர் அதிகாரி கார்த்திக்கும் முகுந்தும் பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு ஐந்து வயது பெண் குழந்தை அவர்கள் அருகில் நின்று கொண்டிருந்தாள். முகுந்த் உள்ளே அமர்ந்திருந்த சுஜாதாவை சுட்டிக்காட்டி கார்த்திக்கிடம் ஏதோ பேசினான். பிறகு மெல்லிய புன்னகையோடு அந்த குழந்தையுடன் காரில் ஏறிச் சென்று விட்டான். சுஜாதாவிற்கு மீண்டும் ஒரு பயம் வந்தது. இந்த நிறுவனத்திலிருந்தும் முகுந்த் என்னை துரத்தி விடுவானோ?
அன்று மாலை அலுவலக வேலை முடிந்த பிறகு சுஜாதா முகுந்த் என்ன சொன்னான் என்று தெரிந்து கொள்ள தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கார்த்திக்கின் அறைக்குச் சென்றாள். அதன் பிறகுதான் அவள் வாழ்க்கையில் நடந்த பல உண்மைகள் அவளுக்கு புலப்பட ஆரம்பித்தன. கார்த்திக் மற்றும் முகுந்த் இருவரும் நண்பர்கள். முகுந்த் பரிந்துரை செய்ததால் மட்டுமே சுஜாதாவிற்கு அந்த நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. முகுந்த் தனக்கு திருமணம் வேண்டாம் என்று முடிவு எடுத்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து அதற்கு சுஜி என பெயரிட்டு வளர்த்து வருகிறான் என்பதும் தெரிந்தது. முகுந்த் மற்றும் சுஜாதா இருவரும் காதலிக்கும் போது சுஜாதாவை அவன் சுஜி என்றுதான் அழைப்பான். இன்று மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் முகுந்த் கொண்டுள்ள உண்மையான காதல் சுஜாதாவின் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும்.